சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். இனி ஏப்ரல் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமையும் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு சிறந்த தினம். இன்னைக்கு சதுர்த்தி திதியும் கூட. இன்னைக்கு ரெண்டு விஷயங்கள் சொல்றேன் உங்க வாழ்க்கையில மேம்படுறதுக்கு. எப்பேற்பட்ட காரியங்கள் எனக்கு எது செஞ்சாலும் தடையா இருக்குங்க, என்ன பண்ணாலும் தடை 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 தடைன்னு தலையை பிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அதை சரி பண்ணக்கூடிய ஒரு சிறந்த ஒரு தினம் இன்னைக்கு. இன்னைக்கு காலையில உங்க முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யறது நல்லது. தர்ப்பணம் கொடுங்க முடிஞ்சா. தர்ப்பணம் கொடுக்க தெரியாதுன்னா சாப்பாடு படையெல்லாம் வச்சு கும்பிட்டுட்டு எள்ளு கலந்து அதை தலையை ஒரு மூணு முறை சுத்தி காக்காக்கு சாப்பிட வைங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு சாயந்தரம் க- விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அருகம்புல்லும் செம்பருத்தி பூவும் வாங்கி கொடுங்க. கொடுத்துட்டு ஒரு நூத்தி எட்டு முறை ஓம் கம் கணபதிய நமகன்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. விதியை வெல்லும் ரகசியம் இதுக்குண்டான அர்த்தம் உங்களுக்கு புரியும். உங்கள் விதி மாற்றப்படும். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.